Good morning friends. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 2 பாக்ஸ் நம்ம ஃபிஷ்ஷஸ் எடுத்துருக்கோம். என்னென்ன வெரைட்டி வந்திருக்குன்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கப்பீஸ் வந்துட்டுங்க. ரெட் டெயில் கப்பி எடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு மாதமாக ஸ்டாக் இல்லை, திருப்பி நம்ம எடுத்தாச்சு. அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறையா பேர் பார்க்குறீங்க, உங்களுடைய ஆதரவை தாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி தயவு செஞ்சு உங்கள் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஏஞ்சலுங்க செம்ம ஆஃபரு, பேபி ஏஞ்சல் வந்திருக்கு. வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிட்டு பாருங்கள். விடோ டெட்ரா செம்ம கலரில் வந்திருக்கு. க்ரீன் கலர் மட்டும் எடுத்திருக்கோம். Big size red tail guppy செம்ம ஆஃபரு. டம்போ இயரும் இருக்குது அதில். ஃபீமேலும் ரெட்டு, மேலும் ரெட்டு. கோல்டுங்க பெஸ்ட் ஆஃபராக நம்ம கொடுக்குற கோல்டு இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க கோல்டை. மாலி வந்திருக்குங்க. மாலிக்கெல்லாம் செம்ம ஆஃபர் கொடுத்துருக்கோம். இன்றைக்கி செம்ம ஆஃபர் தான், யாருமே தர முடியாத ஆஃபரு. ஒரு பாக்ஸு பார்த்துட்டீங்க. இப்போ ரெண்டாவது பாக்ஸை நம்ம அன்பாக்சிங் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் நான் ஆஃபர் தெளிவாக சொல்லியிருக்கேன், என்னென்ன ஆஃபர் சொல்லியிருக்கேன்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து ஆர்டர் போடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, ஆட் ஆகிக்கங்க. சார்க் வந்திருக்கு, பேபி சார்க் எடுத்திருக்கோம். கப்பீஸுங்க 50 ரூபாய்க்கு 10 கப்பி. பிக் சைஸு கொய் எடுத்திருக்கோம். கொய்யை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. பிக் சைஸ் கோல்டுங்க, நல்லா ரெட் கலரில் உள்ள கோல்டு எடுத்திருக்கோம். செம்ம ஆஃபரு. ஜம்போ மாலி சரியான ஆஃபர் கொடுத்துருக்கோம். ஆஃபரை மிஸ் பண்ணிட வேண்டாம். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆஃபரை பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ஃபுல்லாக வந்துடுச்சு. என்னென்ன வெரைட்டி வந்திருக்குங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். கப்பீஸ் ரெட்டையில் வந்திருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழித்து நம்ம ஸ்டாக் எடுத்திருக்கோம். ஒரு மாதம் ஆச்சு. செம்ம கண்டிஷனில் வந்திருக்கு. டம்போயரும் 1 2 இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. ரெட்டைல் என்ன ஆஃபர்னால் 5 பேர் எடுத்திங்கன்னா 200 ரூவா மட்டுமே. வெளியில் வந்து பேர் வந்து 80 ரூபா பேர் விற்கிறாங்க. நம்ம வந்து 5 பேரே 80 ரூபா விற்கிற போகிறோம். சாரி, 200 ரூவா. வெளியில் ஒரு பேர் வந்து 80 ரூபா, நம்ம 5 பேரே 200 ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் வந்திருக்கு, பேபி ஏஞ்சல் வந்திருக்கு. செம்ம கண்டிஷனு. இது என்னங்க ஆஃபரு? 100 ரூபாய்க்கு 6 பீஸுங்க. 100 ரூபாய்க்கு 6 பீஸ் எடுத்துக்கலாம். பேபி ஏஞ்சல் செம்ம கண்டிஷனில் வந்திருக்கு. நிறையா வந்திருக்கு. மொத்தம் எல்லாம் ட்ரெஸ்ஸில் இருக்காங்க. இப்படி விரட்டி விட்றேன் பாருங்கள். நிறையா இருக்காங்க, வீட்டில் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். அதேமாதிரி ஜீப்ரா செம்ம ஆக்டிவாக இருக்குது. ஓல்டு வெர்ஷன் இந்த டேங்க்கில் இருக்குது. நிறையா பீஸ் இருக்குது. விடோ லிட்டுறாங்க மிக்சிங்காக. 10 பேர் எடுத்திங்கன்னா 400 ரூவா. வெளியில் பேர் 70 ரூபா விற்கிறாங்க. நம்ம 40 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். மேக்ஸிமம் 10 பேர் எடுக்கணும். மிக்சிங்காக எல்லா கலரும் வந்துடும். இன்றைக்கி வந்து எல்லாமே பேரண்ட் சைஸு, சரியான சைஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா சி ஏஞ்சல் 2 பேர் இருக்குது.
இப்போ இதை பார்த்தீங்கன்னா ஜம்போ மாலைங்க. சைஸ்லாம் ஹெவி சைஸு, பார்த்தீங்கன்னாவே தெரியும். இவ்வளோ பெரிய சைஸ்லாம் வந்து யாருமே தர மாட்டாங்க. வெளியில் 50 ரூபா 60 ரூபா பேர் விற்கிறாங்க. நம்ம வந்து 150 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். 10 பேர் எடுத்திங்கன்னா வெறும் 150 ரூபா மட்டுமே. எல்லாமே கலந்து வந்துடும். இப்போ சைஸை பாருங்கள், அங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்கும், லோடாக இருக்குது பாருங்கள். இப்போ எவ்வளோ பெரிய ஃபீமேல் பாருங்கள், தரமான ஃபீமேல் இது, மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்கள், பக்கா கண்டிஷனில் இருக்குது. 10 பேர் 150 ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா 50 ரூபாய்க்கு 10 கப்பீஸுங்க. 50 ரூபாய்க்கு 10 கப்பீஸு நம்ம மட்டும் தான் கொடுக்குறோம். எப்படிங்க உங்களால் மட்டும் முடியுது அப்படின்னு கேட்குறாங்க. நம்மளால் கொடுக்க முடியுது, நம்ம கம்பெனி கட்டுப்படி ஆகுது, அதனால் கொடுக்குறோம். எப்படி உங்கள்கிட்ட நான் ஆர்டர் பண்ணணும்? டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, குரூப்பு லிங்க் இருக்குது, அதில் ஆட் ஆகிக்கங்க. அதுலேயும் லோக்கல் ஆஃபர் வரும். வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள், எது வேணுமோ எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா 50 ரூபாய்க்கு 7 கோல்டு. என்னங்க இப்படி தரீங்க, அள்ளி தரீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாங்க, நம்ம ஸ்பெஷலாக வந்து 50 ரூபாய்க்கு 7 கோல்டு கொடுக்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோரான் இருக்குங்க. லோ பட்ஜெட்டில் நம்ம கொடுத்துருவோம். செம்ம ஆக்டிவாக இருக்குது, பார்த்தீங்கன்னாவே தெரியும். செம்ம கண்டிஷன் இருக்குங்க, செம்ம பீஸு. எஸ்ஆர்டி தான், தரமான பீஸ், செம்ம கண்டிஷனாக இருக்குது. ஸ்டாக் ஃபுல்லாக வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பிக் சைஸ் கோல்டுங்க. கோல்டு வந்து பிளாக் இருக்குது, கோல்டன் இருக்குது. என்ன ஆஃபர்னால் உங்களுக்கு வந்து 3 பீஸ் 100 ரூபா எடுத்துக்கலாம். சரியான சைஸு பாருங்கள். சைஸை பார்த்துட்டு நீங்கள் முடிவு பண்ணிட்டு நேராக ஆர்டர் போடாதீங்க. கோல்டு கொய் டிரான்ஸ்போர்ட் இல்லை, நேராக வந்துடுங்க கடைக்கு. ஃபைட்டர் ஃபீமேல் இருக்குங்க. 3 பீஸ் உங்களுக்கு வந்து அடல்ட்டு, 3 பீஸ் வந்து 100 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஃபீமேலு பிளக்கார்டு ஃபீமேலும் இருக்குது, ஃபுல் மூன் ஃபீமேலும் இருக்குது. சிச்சிலட்டுங்க, சிச்சிலட்டு செம்ம கண்டிஷனில் இருக்குது.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோரான் இருக்குங்க. கேரண்டி பீஸு, ஹெட்டு வளரும். கன்ஃபார்ம் வந்து ஹெட்டோட தான் இருக்குது. பீஸ் 100 ரூவா. 5 பீஸ் எடுத்திங்கன்னா 400 ரூவா. இந்த கோல்டு பார்த்தீங்கன்னா பிளாக்கு கோல்டு எது வேணுமோ எடுத்துக்கலாம். 50 ரூபாய்க்கு 4 பீஸ். ஜீப்ராங்க, ஜீப்ரா செம்ம ஆஃபர் ஒன்று கொடுத்துருந்தோம். ஆஃபர் எல்லாருமே பார்த்துட்டு நிறையா பேர் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. கொஞ்சம் தான் இருக்குது, அதே ஆஃபர் கொடுத்துடலாம். செம்ம ஆக்டிவாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மாலி 50 ரூபாய்க்கு 10. இவ்வளோ பெருசு யாருங்க 50 ரூபாய்க்கு 10 தருவா? புதுக்கோட்டை pets and plants அக்வாரியத்தில் மட்டும் தான் தருவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கொய்யுங்க. கொய் வந்து பிக் சைஸ் கொய் 3 பீஸ் 100 ரூபா. 3 பீஸ் 100 ரூபா. செம்ம கலரு, நல்ல கண்டிஷனு. 3 பீஸ் எடுத்துங்க 100 ரூபா தான். பார்த்தீங்க செம்ம ரெட் கலரு கோல்டு 100 ரூபாய்க்கு 3 பீஸ் எடுத்துக்கலாம். செம்ம சைஸு, கலர் நல்ல கலர், நல்லா ஆக்டிவாக இருக்குது. ஷார்க் வந்துருக்குங்க. அடுத்தது புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம வந்து ஷார்ட்டாக வந்து நம்ம சொல்கிறோம் எப்படி நம்ம கடைக்கு வரலாம் அப்படிங்கிறது. பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நேராக நீங்கள் ஆலங்குடி ரோட்டில் நேராக வந்துடுங்க. நேராக வந்தீங்கன்னா KFC chicken கடை ரைட்டில் இருக்கும், அந்த பில்டிங்கில் இருக்குது. அந்த கட்டிங் ஒன்று வரும், கோயில் ஒன்று இருக்கும். அந்த கோயில்லையும் ரைட்டில் போனால் நம்ம கடைக்கு போகலாம். எல்லாருக்கும் தெரிஞ்ச பாதையில் இன்றைக்கி நம்ம போக போகிறோம். எப்படிடா அப்படின்னா நம்ம புதுக்கோட்டையில் அண்ணா சிலை எல்லாத்துக்குமே தெரியும்.
அண்ணா சாலை வந்து தெரியாத ஆளே கிடையாது. அண்ணா சாலையிலேருந்து தான் நம்ம கடைக்கு வந்து இப்போ ஷார்ட்டாக நம்ம வர போகிறோம். ஒரே ரோடு தாங்க, எங்கேயும் நீங்கள் திரும்ப வேணாம், அது மாதிரி தான் நம்ம போக போகிறோம். அண்ணா சாலையில் ஆலங்குடி ரோடு ரைட்டுங்க. அண்ணா சாலையில் இந்த யூனியன் மெடிக்கல் இருக்கும். இதில் வந்து நேராக வந்துடுங்க. இதில் நேராக வந்துடுங்க, எங்கேயும் திரும்பாதீங்க. நம்ம கடைக்கு தான் நேராக போக போகிறோம். ஃபஸ்ட்டு கட்டிங் இதுதான், ஃபஸ்ட்டு கட்டிங்கு. இந்த கட்டிங்கை நீங்கள் விட்ருங்க, இந்த கட்டிங்கை நம்ம திரும்ப வேண்டாம். அதில் நேராக வந்துடுங்க. ரைட் சைடில் வந்து ஐஸ்வர்யா இருக்கும், அதெல்லாம் தாண்டி வந்துடுங்க. ஐஸ்வர்யா ஹோட்டல் இருக்கும், அந்த ஹோட்டல்லாம் தாண்டி நேராக வந்தீங்கன்னா மர்லின் பல் டாக்டர் மருத்துவமனை இருக்குது. அந்த இதில் ஸ்லோ பண்ணிக்கோங்க. ஸ்லோ பண்ணிட்டு இந்த கட்டிங் ரைட்டில் இந்த கார்னர் பில்டிங்கில் முன்னாடி வந்து மல்லிகை கடை இருக்குங்க. முன்னாடி வந்து ஃபேமிலி ஷாப் மல்லிகை கடை இருக்கும். இந்த கட்டிங்கில் திரும்புங்க, திரும்பிக்கங்க. திரும்பினோடனே நம்ம கடை தாங்க. திரும்பினோடனே நம்ம கடை தான். வெளியில் கூண்டெல்லாம் இருக்கும், வெளியில் போர்டு இருக்கும். இதுதான் நம்ம கடை. நேராக கிளம்பி வந்துடுங்க.